ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு தமிழில் இருக்கிற மூன்றாவது பருவத்தில் இயல் ஒன்று திக்கெல்லாம் புகழரும் திருநெல்வேலி இதோட புக் பேக் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பேஜ் நம்பர் பதினொன்று எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் பதினொன்றில் பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. First one word, Tirunelveli dash மன்னர்களோடு தொடர்புடையது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈயில் இருக்குது பாருங்கள், Pandya. Second one word, Ilangovadigal dash மலைக்கு முதன்மை கொடுத்து பாடினார். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், பொதிகை. மூணாவது ஒன் வேர்டு, திருநெல்வேலி டேஸ் ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. ஆன்சர் வந்து தாமிரபரணி. அடுத்தது பொறுத்துக. ஃபஸ்ட் ஒன் வேர்டு பாருங்கள், தன் பொருணை. ஆன்சர் வந்து தாமிரபரணி. ரெண்டாவது அக்கச்சாலை. ஆன்சர் பொன் நாணயங்கள் உருவாக்கும் இடம், அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. மூணாவது கொற்கை. கொற்கைக்கு ஆன்சர் வந்து முத்து குளித்தல். நாலாவது திரிகூடமலை, இதுக்கு வந்து ஆன்சர் வந்து Courtallam. Two four one three answer இதை பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து குருவினா பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தாமிரபரணி ஆற்றின் கிளையாறுகள் யாவை? ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் எட்டு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் எட்டில் இந்த படத்துக்கு மேலே ஒரு நாலு வரி கொடுத்துருக்காங்களா, அதில் ரெண்டாவது லைன்லேருந்து குறிச்சிக்கோங்க. பச்சையாறு, மணிமுத்தாறு, சிற்றாறு, காரையாறு, சேர்வலாறு, கடனா நதி. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. அந்த ரெட் கலரில் ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்காங்களா, அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இதான் குருவினா முதல் கேள்விக்கான ஆன்சர். அடுத்தது இரண்டாவது கேள்வி, கொற்கை முத்து பற்றி எழுதுக. ஆன்சர் பேஜ் நம்பர் ஒன்பது எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் ஒன்பதில் இந்த ஃபஸ்ட்டு பேரா கீழே ஒரு மூணு வரி கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதை ஃபுல்லாக அப்படியே குறிச்சிக்கோங்க. தாமிரபரணி கடலோடு கலக்கும், அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து மூணாவது வரி பாருங்கள், உலக புகழ் பெற்றதாக விளங்கியது, அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் குருவினா இரண்டாவது கேள்விக்கான ஆன்சர். அடுத்தது சிறுவினா முதல் கேள்வி, திருநெல்வேலி பகுதியில் நடைபெறும் உழவு தொழில் குறித்து எழுதுக. ஆன்சர் பேஜ் நம்பர் எட்டு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் எட்டில் இந்த படத்துக்கு சைடில் ஒரு பேரா கொடுத்துருக்காங்களோ அதில் குறிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. திருநெல்வேலி மாவட்ட பொருளாதாரத்தில் இந்த ஃபஸ்ட் லைன்லேருந்தே குறிக்க ஆரம்பித்து அடுத்த பக்கத்தில் பாருங்கள், ஃபஸ்ட்டு மூணு வரி, அதில் போன்றன பயிரிடப்படுகின்றன, அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் சிறுவினா முதல் கேள்விக்கான ஆன்சர். அடுத்து சிறுவினால செகண்ட் கொஸ்டின் பாருங்கள், திருநெல்வேலிக்கும் தமிழுக்கும் உள்ள தொடர்பு குறித்து எழுதுக. ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் பத்து எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் பத்தில் லாஸ்ட் பேரா கொடுத்துருக்காங்க பாருங்கள், அகத்தியர் பொதிகை மலையில் வாழ்ந்தார், அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து இந்த பேராவோட கடைசி வரி பாருங்கள், போன்றோரையும் தமிழின் பால் ஏற்ற பெருமைக்கு உரியது திருநெல்வேலி, அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் சிறுவினா இரண்டாவது கேள்விக்கான ஆன்சர்.
அடுத்து சிறுவினா மூன்றாவது கேள்வி பாருங்கள். திருநெல்வேலி நகர அமைப்பு பற்றி எழுதுக. இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் ஒன்பது எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் ஒன்பதில் கடைசி மூணு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த ரெண்டு பாடல் வரிகளுக்கு அடுத்து நெல்லை மாநகரில் உள்ள தெருக்கள், அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து கடைசி வரி பாருங்கள், அக்கச்சாலை தெரு என்னும் பெயரில் அமைந்துள்ளது. அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதான் சிறுவினா மூணாவது கேள்விக்கான ஆன்சர். அடுத்து சிந்தனை வினா, மக்கள் மகிழ்ச்சியாக வாழ ஒரு நகரம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? இதற்கான ஆன்சர் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டில் ஆன்சர் அட்டாச் பண்ணுறேன், அதை பார்த்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இதோட இந்த லெசனோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் அடுத்த இது பார்க்கலாம். Thank you.